சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். ஆமென். இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசேயை தேவன் சந்திக்கிறதை, சந்தித்து மோசேயை கூப்பிட்டு பேசுகிறதுடைய துவக்கம் தான் இந்த வசனம். இதற்கு முன்னாடி மோசேயுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, 40 வருஷம் எகிப்துடைய அரண்மனையில மோசே காணப்பட்டார். அடுத்ததாக அடுத்த 40 வருஷம் அவர் வனாந்திரத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார். தேவனே வனாந்திரத்தில் என்ன செய்தார்? மோசேயை நடத்தினார். தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு வனாந்திரமான ஒரு வாழ்க்கையில, வனாந்திர பாதையில மோசே நடத்தப்பட்டார். அந்த வனாந்திர பாதையில அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சம்பவம் நடக்கிறது. பாருங்களேன், 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பாருங்க. மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அப்ப என்ன செஞ்சுட்டு வந்திருக்காரு? அவங்க மாமாவுடைய ஆடுகளை மேய்த்து வந்து கொண்டிருக்கிறார் வனாந்திரத்துல. அப்ப அந்த தேவ பர்வதத்துக்கிட்ட வரும்போது தேவன் மோசேயை இந்த இடத்துல சந்திக்கிறதை நம்மளால பார்க்க முடியும். தேவன் மோசேயை சந்தித்த உடனேயே என்ன நடந்தது மோசேயுடைய வாழ்க்கையில அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் அதுவரைக்கும் 40 வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வனாந்திர வாழ்க்கைக்கு ஒரு முடிவு உண்டானது. ஒரு முடிவு உண்டாகி மோசேயுடைய வாழ்க்கையில தேவன் அவருக்காக முன்குறித்து வைத்திருந்த அந்த ஒரு புதிய அத்தியாயம் அவருடைய வாழ்க்கையில தேவன் சந்தித்த உடனேயே ஆரம்பமாகிறது. ஏன்னா சந்தித்த உடனேயே தேவன் மோசேக்காக என்னென்ன திட்டங்களை வைத்திருந்தாரோ, மோசேயை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணியிருந்தாரோ, அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மோசேயினிடத்துல பேசி உடனடியாக பார்வோனிடத்துல மோசேயை போக சொல்லுகிறத நம்மளால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மோசே ஒரு நாள் கூட வனாந்திரத்துல இல்லை. தேவ திட்டத்துக்குள்ளாக பரிபூர்ணமாக நுழைந்து தேவ திட்டத்தின்படி செயல்படுகிற ஒரு மகா பெரிய ஒரு ஊழியக்காரனாக, தீர்க்கதரிசியாக தேவன் என்ன செய்து விட்டார்? அவரை மாற்றி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தலைவனாக ஏற்படுத்தி அவரை நிறுத்திவிட்டார். அவருடைய அடுத்த ஃபேஸ்க்குள்ள மோசே இமீடியட்டா கடந்து வந்துட்டார். எப்ப அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மோசேயை தேவன் சந்தித்து பேசின போது, அந்த பர்வதத்தை சந்தித்து பேசின போது. அதே போல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுடைய வனாந்திரமான வாழ்க்கை எப்பொழுது முடிவுக்கு வரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை ஆண்டவரிடத்துல இந்த காரியங்கள் எப்பொழுது முடிவுக்கு வரும், இந்த பிரச்சனைகள் என் வாழ்க்கையில எப்பொழுது முடிவுக்கு வரும், இதே ஒரு பாதையில ரொட்டீனா நடந்து கொண்டே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருப்பீங்க அப்படின்னா, அல்லது யோசித்து கொண்டிருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு தான் பேசுகிறார். உங்களுடைய வனாந்திர வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தேவன் எப்படி உண்டாக்க போகிறார்னா, அப்படியே தேவனிடத்துல ஜெபித்து துதித்து கொண்டே இருங்க. சீக்கிரமாக தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்களை சந்திக்க போகிறார். உங்களை தேவன் சந்திக்கும் போது, உங்களிடத்துல தேவன் சந்திக்கும் போது உங்களுக்கான திட்டங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்க அடுத்து தேவனுக்காக எப்படி பயன்பட போறீங்க, என்னெல்லாம் செய்ய போறீங்க, எப்படி உங்க வாழ்க்கையை திசை திருப்பி அழகாய் ஆச்சரியமாய் தேவனுக்குள்ளாக தேவன் நடத்த போகிறார், எப்படி உங்களுக்கு ஒரு அடுத்த ஃபேஸ் இருக்க போகிறது, எப்படி உங்களுக்கு அடுத்த ஃபேஸை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத தேவன் உங்களுக்கு காண்பித்து கொடுத்து உங்களோடு பேச ஆரம்பிப்பார். அந்த சந்திப்பின் நாள்ல இருந்து உங்களுடைய வனாந்திர வாழ்க்கை முடிவடைந்து உங்களை அடுத்த ஃபேஸ்க்குள்ள தேவன் என்ன செய்து கொண்டு போவார். உங்களுடைய வாழ்க்கையில மோசேயை போல உங்களுக்கு ஒரு அடுத்த ஃபேஸ் உண்டு. இப்படியே வனாந்திரமே வாழ்க்கையாய் மாறி போகாது. இப்படியே வனாந்திரத்திலே வாழ்க்கையை கழித்து விட தேவன் விடமாட்டார். அடுத்த ஃபேஸ் ஒன்றை வைத்திருக்கிறார். அது எப்போ வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க ஆண்டவரை ஜெபிச்சுட்டே இருங்க, ஆண்டவர் சமூகத்துல இருந்து கொண்டே இருங்க, தேவ பர்வதத்துல இருந்து கொண்டே இருங்க. தேவன் நிச்சயமாய் ஒரு நாள் உங்களை சந்திக்க போகிறார். சீக்கிரமே அந்த சந்திப்பு நிகழப்போகிறது. அப்பொழுது மோசேயை எப்படி கூப்பிட்டு பேசினாரோ அதை மாதிரி உங்களை கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு உங்களோடு பேசுவார். பேசி தனது திட்டங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்களுடைய வனாந்திர வாழ்க்கை அன்றோடு முடிந்து உங்களுடைய புதிய அத்தியாயம் மோசேக்கு எப்படி ஸ்டார்ட் ஆனதோ அதே போல உங்களுக்கும் தேவன் ஸ்டார்ட் பண்ணி உங்களை அழகாய் ஜெயமாய் அவருடைய திட்டங்களுக்குள்ளாக, அவருடைய பாதைகளுக்குள்ளாக, அவருடைய மகிமைக்குள்ளாக, அவருடைய வழிநடத்துதலுக்குள்ளாக, அவருடைய போஷிப்புக்குள்ளாக, அவருடைய பாதுகாவலுக்குள்ளாக தேவன் என்ன செய்ய போகிறார்? முழுமையுமாக நடத்தி உங்களுடைய பேரை பெருமைப்படுத்த போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை கொண்டு அநேக ஜனங்களை சந்திக்க போகிறார். அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். எப்படி மோசேயை கொண்டு அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இஸ்ரவேல் ஜனங்களையும் நடத்தி அழகாய் நடத்தினாரோ அதே போல உங்களை கொண்டும் தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, எங்கள் ஒவ்வொருடைய வனாந்திர வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அதை நீர் சந்திக்கிற நாள்ல இருந்து எங்களை நீர் சந்திக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் சந்தித்து வனாந்திர வாழ்க்கைக்கு ஒரு முடிவை உண்டாக்கி ஒரு பிரகாசமான உம்முடைய திட்டங்களுக்குள்ளாக வழிநடத்தலுக்குள்ளாக நீர் வழிநடத்த போகிற கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.